மருதாணி செடியை வீட்டில் வைக்கணும்னா எந்த திசையில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அது மாதிரி மருதாணியை பறிக்கிறதுக்கும் அதை எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம்.
இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்மளோட இந்துக்கள் இதில் பார்த்தீங்கன்னா நார்த் சைடு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு சைடாக இருந்தாலும் சரி, திருமணம் ஏதாவது விசேஷ நாட்கள்லனா மருதாணி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான இதாக இருக்குது. இந்த மெகந்தி விழான்னு வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கையாக மருதாணியை தயாரித்து அதை வந்து நம்ம வைப்போம். அப்படி வச்சாலும் இந்த மருதாணியை வைக்கிறதுக்கு நம்ம நல்ல நேரம் பார்த்து தான் வைக்கணும். சில நேரங்களில் வைக்கக்கூடாது, பறிக்கக்கூடாதுன்னு இருக்குது. அது வந்து ஆன்மீக இதுலேயும் வாஸ்து சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்காங்க. மருதாணி இலையை வந்து நம்ம அரைச்சி எண்ணெயில் காய்ச்சி தலையில் வச்சோம் அப்படின்னா முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். நிறைய இதில் மருத்துவ முறைகள்லையும் பார்த்திங்கன்னா இந்த மருதாணியை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் கொழுந்து தலையாக நல்லா பறித்து அரைச்சி வச்சிங்க அப்படின்னா நல்லா செவக்கும். இதை வந்து வச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் குளிர்ச்சி, அதே போல் நகங்களுக்கும் ஆரோக்கியம், நகம் சொத்தை இது மாதிரிலாம் வராது. இந்த மருதாணியை அரைக்கிறப்ப கொஞ்சோண்டு கொட்டைப்பாக்கு வச்சு அரைக்கலாம். இல்லை கொட்டைப்பாக்கு இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் விட்டு அதை அரைச்சி வச்சிங்கன்னா கை நல்லா செவக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா கிராம்பு இருக்கு இல்லையா, அதை ஒன்று ரெண்டு சேர்த்து அரைச்சி வச்சோம் அப்படின்னா அது நல்லா கை வந்து செவக்கும். இந்த மருதாணி செடியை வாஸ்து திசைப்படி எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வடக்கில் வந்து மிகவும் சிறப்பு, மேற்கு தெற்கு வைக்கக்கூடாது.
இந்த மருதாணி பூக்களை வந்து தலையணிக்கு இடையில வச்சு படுத்தோம்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும்பாங்க. இந்த மருதாணியில மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் இதை வந்து காலில் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து காலில் இருந்து தான் பிடிப்பாரு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால யார் ஒருத்தர் வந்து மருதாணியை அரைச்சி காலில் போடுறாங்களோ அவங்களுக்கு சனி பகவானால எந்த தீமையும் நிகழாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மருதாணியை வைக்கிறதுக்கு சிறந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களும் தான் சிறந்த நாட்களாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் நம்ம மருதாணி வச்சோம் அப்படின்னா நம்ம நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு கையில் வந்து பணம் தங்கணும் அப்படின்னா இந்த மருதாணியை வந்து இந்த கிழமையில வச்சோம் அப்படின்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய செல்வமானது மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திதிகளில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி, தசமி திதி, ஏகாதசி, துவாதசி திதிகளில் மருதாணியை வைக்கிறது ரொம்ப சிறந்த விசேஷமாக சொல்லப்படுது. நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களில் வந்து மருதாணியை வைக்கிறதுக்கு சிறந்த நட்சத்திரங்களாக சொல்லப்படுது. இந்த கிழமையில எந்த நேரத்தில் வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையில சுக்கிரன் ஓரையில் வைக்கக்கூடாது, குரு ஓரையில தான் வைக்கணும். வெள்ளிக்கிழமையா இருந்ததுன்னா குரு ஓரையில வைக்காதீங்க, சுக்கிர ஓரையில வைங்க. ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா குரு ஓரை இல்லை புதன் ஓரை இந்த நாட்களில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது. மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். மருதாணி அப்படிங்கிறதே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். அதை வந்து நம்ம கையில் வைக்கிறப்ப அந்த மருதாணி வச்ச கைகளில் நம்ம பணம் வாங்குறோம் அப்படின்னா அது மேலும் மேலும் பெருகும். அப்படின்னா இந்த நேரத்தில் வச்சோம் அப்படின்னா அது நமக்கு மேலும் பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மருதாணியை ராகு காலம், யமகண்டம் இந்த நேரங்களில் வைக்கவே கூடாது. சந்திராஷ்டம காலத்திலையும் மருதாணியை வந்து கைகளில் வைக்கவே கூடாது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.